அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்று நாம் தராவி தொழுதுவிட்டு இன்று ஓதப்பட்ட வசனங்களினுடைய சில விளக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் கேட்பதற்கும் நாம் இருக்கின்றோம். இன்னைக்கு அல்லாஹ் தஆலா அவனுடைய வசனங்கள்ல நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளை பற்றிய சில செய்திகளை இந்த உம்மத்துக்கு சொல்லி காட்டுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிள்ளைகள் யார் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறந்தார்கள். அதற்கு பிறகு இன்னொரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறந்தார்கள். முதலாவது ஆண் காபில் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவரோடு ஒரு சகோதரி பிறந்தாங்க. ரெண்டாவது இன்னொரு சகோதரர், அதாவது ஹாபில் அப்படின்றவர் பிறந்தார். முதல்ல காபில், ரெண்டாவது ஹாபில். ஹாபில் கூட இன்னொரு சகோதரி பிறந்தாங்க. ரெண்டு பிள்ளையா பிறந்தாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய ஏற்பாடு எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, இந்த உலகத்துல மனித இனத்தை பரவ வைக்கணும்ல. அல்லாஹ் சொல்றாங்கல்ல குர்ஆன்ல, யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. ஒரு ஆத்மாவிலிருந்து நாம் படைத்தோம் அப்படிங்கிறாங்க. ஒரு ஆத்மாவிலிருந்து தான் இன்னைக்கு நம்ம இருக்கிற பங்களாதேஷ்ல இருக்கிறோம், இந்தியால இருக்கிறோம், மலேசியால இருக்கிறோம். ஒவ்வொரு நாட்டிலையும் பலவிதமான மக்கள் உருவாகுவதற்கு முதல்ல ஆரம்பம் என்ன? ஒரே ஒரு ஆத்மா, ஒரு ஆத்மா ஆதம். இந்த மனிதர்கள் உருவாக்கத்தை பற்றி இவ்வளவு துல்லியமாக வேற எங்கேயும் சொல்லப்படல. குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுது, அல்லாஹ் நமக்கு சொல்லி தர்றான். மனித உருவாக்கம் எப்படி உருவானது என்றால் ஆரம்பமாக ஒரு ஆத்மா. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள் பிறந்தார்கள் இல்லையா, அந்த டைம்ல வந்து சகோதரி, அதாவது ஒரு தாய்க்கு பிறந்தவர்களை கல்யாணம் முடிக்க கூடாது அப்படின்ற சட்டம்லாம் கிடையாது. ஏன்னா அப்படி கல்யாணம் முடிச்சாதான் பிள்ளைங்கள்லாம் பரவ முடியும். மத்த ஒரு பெண் இருந்தா ஒரு ஆண் அப்பதான் இருப்பாங்க, அப்படிதான் பரவ முடியும் மத்த மனித இனம். அதனால அல்லாஹ்வுடைய ஏற்பாடு எப்படி வச்சான்னு சொன்னா, முதல்ல பிறந்த அந்த சகோதரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இரண்டாவது பிறந்த சகோதரனுடைய கூட பிறந்தல ஒரு பெண், அவளை திருமணம் முடிக்க வேண்டும். இரண்டாவது பிறந்த ஆண் இருக்கார் இல்லையா, அவர் வந்து முதல்ல பிறந்த ஆணுடைய கூட பிறந்த பொண்ணு இருப்பாங்கல்ல, அவங்களை கல்யாணம் முடிக்க வேண்டும். இப்படி குண்டா மாத்து மாதிரி என்ன சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கல்யாணம் முடிக்க வேண்டும். இப்ப முதல்ல பிறந்த காபில் இரண்டாவது சகோதரியான அவளை கல்யாணம் முடிக்கணும். ஆனா இந்த காபில் எப்படின்னு சொன்னா, அவர் எப்பவுமே ஒரு வித்தியாசமா ஹாபில் மேல எப்பவுமே பொறாமப்படக்கூடியவராக இருந்தார். ஹாபில் மேல எப்பவுமே கோபப்படக்கூடியவராகவும் இருந்தார். ஒரு மனிதனுக்கு கோபமும் பொறாமையும் எந்த அளவிற்கு அழிவை கொண்டு வரும் என்பதற்கு இந்த சம்பவம் உதாரணமாக குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த காபில் இருக்கார்ல, காபில் மூத்தவர், அவர் வந்து இளையவர் அந்த ஹாபில் மேல ஒரே பொறாமை. அவருக்கு அவருக்காக நிர்ணயிக்கப்பட்ட அந்த பெண் அவருக்கு பிடிக்கல. இப்ப இதனாலேயே ஒரு பொறாமை, அவர் கூடவே பிறந்த பொண்ணதான் கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டார். இதனால ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டுச்சு, ஒரு விரோதம் ஏற்பட்டுச்சு தம்பி மேல. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு சந்தர்ப்பத்துல அல்லாஹ் தஆலா இன்னொரு கட்டளையை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கிறான். என்னன்னு சொன்னா, அவங்க அவங்க கொண்டு வந்து குர்பானி கொடுக்கணும், அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்ய வேண்டும். முதல்ல பிறந்த காபில் அண்ணா இருக்காரு, அவர் வந்து விவசாயம் செய்யக்கூடியவரா இருந்தார். ரெண்டாவது பிறந்த ஹாபில் இருக்காருல்ல, அவர் வந்து இந்த ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடியவரா இருந்தார். இப்ப ரெண்டு பேருக்கும் கூப்பிட்டு சொல்றாரு, ரெண்டு பேரும் கொண்டு வந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்க தியாகம் செய்யணும். என்ன செய்யணும்னா நீங்க சம்பாதிக்கிற பொருளை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ காபில் என்ன செய்யறாரு, அவரு விளைச்ச அந்த தானியங்கள்ல ஒரு ரொம்ப ஒஸ்டான வீணா போன தானியங்களை கொண்டு வந்து இறைவனுக்காண்டி கொடுக்கிறாரு. இன்னைக்கு நிறைய பேரு இருக்கிறாங்க, கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஏழைகளுக்கோ மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னா இருக்கிறத வீட்டுல ஏதோ கிழிஞ்ச துணிகளையும் வீட்டுல எதுக்குமே உதவாததை எடுத்து போய் கொடுக்கறது தான் ஆசைப்படுவாங்க நிறைய பேர். ஆனா நமக்கு எது நாம உடுத்துவோமோ, எப்படி நாம உபயோகப்படுத்துவோமோ அதை தான் நம்முடைய சகோதரனுக்கும் கொடுக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது. அப்ப அந்த காபில் என்ன செஞ்சாரு, ஒரு வேஸ்டான கிரைன் தானியங்களை கொண்டு வந்து கொடுக்கணும் வந்தார். ஆனா ஹாபில் இருக்கார்ல, அவர் என்ன செஞ்சாருன்னா ரொம்ப நல்ல கொழுத்த ஆடு மாடுகளை கொண்டு வந்து என்ன செஞ்சாரு, இறைவனுக்காக தியாகம் கொடுக்கிறார். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான்டா, மூத்த வீணா போன அந்த தானியத்தை கொண்டு வந்தார் இல்லையா, அவருடைய அந்த சாக்ரிபிகேஷன், அவருடைய அந்த தியாகத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. நல்ல ஒரு ஆடு மாடை கொண்டு வந்து வச்சார்ல ஹாபில், அவருடைய தியாகத்தை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கின்றான். அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ بَنِي آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ. அவங்க ரெண்டு பேரும் கொண்டு வந்தாங்க, அதுல ஒருத்தருடைய அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டான், இன்னொருத்தருடைய அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கல அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இது மேலும் மேலும் இந்த அண்ணனுக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்திட்டு காபிலுக்கு, ஏன் அல்லாஹ் வந்து நான் கொடுத்ததை ஏத்துக்கலையே, அவர் கொடுத்தது மட்டும் ஏத்துக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு இடத்துல கொண்டு வந்து வைப்பாங்க. வானத்திலேருந்து ஒரு ஒளியோ அல்லது ஒரு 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 கதிர் ஒண்ணு வரும், உடனே அது காணாம போயிடும். இப்படியாக ஒரு ஏற்பாடு. இப்ப இவருடையதை ஏத்துக்கல, தம்பியோடதை ஏத்துக்கிட்ட ஆண்டவன் அப்படின்ற உடனே இவருக்கு ரொம்ப கூட கொஞ்சம் பொறாமையும் போட்டியும் அவன் மேல உள்ள ஒரு விரோதம் அதிகமாயிடுச்சு. அதிகமாகி எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு சொன்னா அந்த கோபத்தினால தன்னுடைய சகோதரனையே கொல்லக்கூடிய அளவிற்கு மனிதன் மாறி விடுகின்றான். ஒரு மனிதனுக்கு உள்ளத்துல ஒரு பொறாமை என்ற எண்ணம் ஒன்று ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அதனுடைய கடைசி எங்க போய் முடியுதுன்னா கொலையில கொண்டு போய் முடியுது. அப்படிதான் யூசுப் நபிய சகோதரர்கள் என்ன செஞ்சாங்க, தம்பி மேல உள்ள பொறாமையில அந்த அவரோட பிறந்த அந்த சகோதரர்கள் அத்தனை பேரும் கொண்டு போய் அவரை ஒரு கிணத்துல கொண்டு போய் பாலங்கிணத்துல தள்ளினாங்க. கொலை செய்யணும்னு நினைச்சாங்க. அதுல ஏதோ ஒருத்தர் நல்லவரா இருக்க போய் கொலையெல்லாம் செய்யவானா, நம்ம யூசுப்பை கொண்டு போய் நம்ம தம்பிய நம்ம ஏதாவது கண்காணாத ஒரு பாலடைஞ்ச கிணத்துல தூக்கி போட்டுருவோம், யாராவது கொண்டு போய் ஏதாவது வளர்த்துக்கிடுவாங்க, நம்ம கையால கொல்ல வேணாம் அப்படின்னாரு. அதனால அப்படி செஞ்சாங்க. அல்லாஹ் அதுக்கு மேல அவங்கள பாதுகாத்தா. அதெல்லாம் அடுத்து அந்த ஸ்டோரி. இங்க இந்த ஹாபில் அப்படிங்கிறவர் ஹாபில கொல்லணும் அப்படின்னு முயற்சி செய்யறாரு. தன்னுடைய சகோதரனையை கொல்வதற்கு அவருடைய நப்ஸ் தூண்டியது. பாஸ்பஹ மினல் காசிரீன். அப்படி கொல்லணும்னு நினைச்சதுனால அவர் என்ன செஞ்சாரு, ஒரு வீணான ஒரு செயலை செஞ்சுட்டாரு, கை சேதம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். என்ன செஞ்சாருன்னா கொலை செஞ்சிட்டாரு. கொலை செய்ய முன்னாடி அந்த ஹாபில் வந்து எவ்வளவோ நல்ல விஷயங்கள் சொல்றாரு. அல்லாஹ் உனக்கு வந்து நேர்வழி காட்டணும், நீ என்ன கொல்லணும்னு, நீ லைன் பசத்த எதைய இலைகளை தக்கத்துள்ள நீ மா அனபி பாசத்தி எதைய இலை, நீ என்ன கொல்லணும்னு நினைச்சு கையை நீட்டினா நான் உன்னை கொல்ல மாட்டேன், நீ என்ன கொல்லணும்னு நினைச்சாலும் நான் உன்னை கொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இருந்தாலும் அந்த கோபத்துல என்ன செஞ்சாரு, போய் கொன்னுறாரு. அண்ணன் ஹாபில் யாரு, ஹாபில கொன்னுறாரு. உலகத்திலேயே முதன் முதலாக வன்முறை அன்றுதான் அரங்கேறியது. உலக வரலாற்றிலேயே முதன் முறையாக கொலை அன்றுதான் அரங்கேறியது. அதனாலதான் என்னன்னு சொன்னா, இன்றைக்கும் யாராவது ஒருவன் கொலை செய்தான் என்று சொன்னால் அந்த தீமை அவரை சாரும். அதுல ஒரு பங்கு எங்க போகும்? அங்க போகும், காபில். அப்ப அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா இதை சொல்லி காட்டுகின்றான். சொல்லிட்டு இவர் என்ன செஞ்சாரு, கோபத்துல கொன்னுறாரு. கொன்னதுக்கு அப்புறமா அந்த சடலத்தை என்ன செய்யறதுன்னு தெரியாம, ஏன்னா முதல்ல இருக்கிறாங்க, யாருமே கிடையாது, அத்தா அம்மா சகோதர சகோதரி இவ்வளவுதான் இருக்கிறாங்க, குடும்பம் ஒரு குடும்பம் தான் இருக்குது உலகத்துல. அப்ப இவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, வீட்டுக்கும் சொல்ல முடியல. இந்த சகோதரனை கொன்ன சகோதரனை எடுத்து போட்டுட்டு சடலத்தை எடுத்து தோல்ல போட்டுட்டு அப்படியே இங்கும் அங்குமாக என்ன செய்வதுன்னு தெரியாம அப்படியே அலைகிறார்.
உடனே கவலைப்படுறாரு, கை சேதப்பட்டுட்டனே, நான் அவசரப்பட்டு கொன்னுட்டனே. இன்னைக்கு நம்ம பேர் நிறைய பேர் நினைக்கிறோம், ஒரு கோவப்பட்டு எதையாவது செஞ்சுட்டு ஆத்திரப்பட்டு எதையாவது பண்ணிட்டு நம்ம கை சேதப்படுறோம்ல, அதே மாதிரி இது மனிதனுடைய இயல்பு. அங்க கை சேதப்பட்டார். அப்படியே இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் என்ன செய்யறான், இவருக்கு வழிகாட்டுவதற்காக ஒரு ரெண்டு காகத்தை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். ரெண்டு காக்கையை அனுப்பி வைக்கிறான். ரெண்டு காகம் நேரம் வந்து இவரு அங்க இங்க அலைஞ்சிட்டு ஓஞ்சி ஒரு இடத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த காகம் வந்து பக்கத்துல இருந்து என்ன செய்யுது, ரெண்டு காகமும் ஒன்னை ஒண்ணு அடிச்சு சண்டை போடுது. சண்டை போட்டு ஒண்ணு இன்னும் ஒண்ணு சாகடிச்சிருது. சாகடிச்ச உடனே அந்த சாகடிக்கப்பட்ட அந்த பிணத்தை தன்னுடைய சொண்டுகளால் கீழே மண்ணில் தோண்டி ஒரு துளையிட்டு அதை கொண்டு போய் உள்ள வச்சு அது என்ன செஞ்சது, தஃபன் பண்ணுது. எப்படி நம்ம அடக்கம் பண்ணுவோமே அந்த மாதிரி அடக்கம் பண்ணிடுது. அடக்கம் பண்ணது இவர் இப்படி கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஓஹோ இப்படித்தான் நம்ம செய்யணுமோ அப்படின்னு நினைச்சிட்டு என்ன செய்யறாரு, கொண்டு போய் அடக்கம் பண்றாரு தன்னுடைய சகோதரனை. தன்னுடைய சகோதரனுடைய சடலத்தை அடக்க தெரியாம இருந்தவருக்கு அல்லாஹ் தஆலா இந்த காகங்களை அனுப்பி அல்லாஹ் என்ன செய்யறான், அவர்களுக்கு மண்ணில் தோண்டி அடக்குவதற்காக அல்லாஹ் காட்டுவதற்காக வேண்டி அனுப்பி வைக்கிறான். கால யா வைலதா ஆஜஸ்து அன் அகூன மிஸ்ல ஹாதல் குராபி, ஐயோ பரிசு, ஐயோ கை சேதமே, ஒரு சாதாரண இந்த காகம் அல்லவா எனக்கு இதை கடிச்சு தருது, எப்படி எப்படி என்னுடைய சகோதரனை கொல்லணும் அப்படின்ட்டு, இது எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் மறைச்சிருப்பனே அப்படின்ட்டு. இதுல இன்னொரு விஷயம் தெரிய வருது, எப்பவுமே ஒருத்தனை விட இன்னொருத்தன் அறிவாளியா இருப்பான். நான் தான் அறிவாளின்னு சொல்றது யாரும் சொல்ல முடியாது. என்னை விட இன்னொரு வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லோரும் அறிவாளின்னு சொல்லிட முடியாது. நான் தான் பெரியவன் அறிவாளின்னு அகங்காரம் கொண்டு வர முடியாது. ஏன்னா என்னை விட ஒரு அறிவாளி இன்னொருத்தன் இருப்பான். அல்லாஹ் பாருங்க, ஒரு காகம் இவனுக்கு சொல்லிக் கொடுக்குது, உடனே என்ன செய்யறாரு, இதை அடக்கம் பண்றாங்க. உலகத்திலே முதல் முறையாக புதைக்கப்பட்டது யார? முதல் முறையாக புதைக்கப்பட்டது யார? அதான் இல்ல, முதல் முறையாக புதைக்கப்பட்ட அந்த காகத்தை. முதல் முறையாக புதைக்கப்பட்ட மனிதர் தான் யாரு? ஹாபில். ஆக இப்படி அதற்கு பிறகு கை செய்தப்பட்டாங்க. இப்ப வீட்டுல போய் அத்தாட்ட சொன்னாங்க, அத்தா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப கை செய்தப்பட்டாங்க, வருத்தப்பட்டாங்க, என்னுடைய குழந்தைகள் இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு. அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டாங்க.
இந்த உலகத்திலேயே கொலை அவ்வளவு வன்மையாக கண்டித்தது என்று சொன்னால் அல் குர்ஆன். அடுத்த வசனத்திலே சொல், மின் அஜ்லி தாலிக கதப்னா அலா பனி இஸ்ராயீல அன்னஹு மன் கதல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் ஃபகஅன்னமா கதல அன்-நாஸ ஜமீஆ. ஒரு உயிரை, ஒரு ஆத்மாவை ஒருவன் கொன்றால் அவன் முழு சமுதாயத்தையும் கொன்றதற்கு சமம் என்று சொன்னான் இஸ்லாம். ஒரு மனிதனை வாழ வைத்தால் முழு சமுதாயத்தை, மனித இனத்தை வாழ வைத்ததற்கு சமம் என்று அழகான ஒரு டெபினிஷனை, ஒரு மனிதனை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் சிரமப்பட வேண்டும். ஒருவனை கொல்வதால் எவ்வளவு விபரீதம் என்பதை குர்ஆன் இந்த உலகத்திற்கும் சொல்லி காட்டுகிறது என்றால் இது எவ்வளவு உன்னதமான ஒரு மார்க்கம். எனவே நாம இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய, எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்று சொன்னால், கோபம், பொறாமை, கெட்ட எண்ணம், இவை அனைத்தும் நம்மை பாழும் கிணத்திற்குள் தள்ளி நம்மை அழித்துவிடும், கைசேதப்பட வைக்கும், பாவங்களுக்கெல்லாம் தலையாக மாறிவிடும். எனவே நாம் அதிலிருந்து தவிர்ந்து வாழ வேண்டும். சின்ன எண்ணம் தானே, சாதாரண எண்ணம் தானே அப்படின்னு நினைக்க கூடாது. சாதாரண பொறாமை எண்ணம் கூட நம்மை கொலை அளவிற்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.